ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழ்முரசு.lk சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது வீடெங்கும் ஒளிரும் அந்த அகல் விளக்குகளின் அழகிய காட்சிதான். விளக்கிடும் மாதம் என்றே போற்றப்படும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீபத் திருநாள் அன்று மட்டுமல்ல, மாதம் முழுவதும் தினமும் விளக்கேற்றி வழிபடுவது நம் இல்லங்களில் தொன்றுதொட்டு வரும் வழக்கம். ஆனால் அப்படி விளக்கேற்றும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள் என்ன, எதைச் செய்ய வேண்டும், எதைச் செய்யக்கூடாது என்பதைப் பற்றித்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். வாங்க தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக விளக்கேற்றும் நேரம். கார்த்திகை மாதத்தில் தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக வீட்டு வாசலில் கோலமிட்டு 2 அகல் விளக்குகளை ஏற்றுவது மகத்தான பலன்களைத் தரும். அதேபோல் மாலையில் 6 மணிக்கு முன்பாக நிலைவாசலுக்கு வெளியே விளக்கேற்றுவது மிகவும் விசேஷமானது. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். அகல் விளக்குகளை ஒருபோதும் வெறும் தரையில் வைத்து ஏற்றிவிடாதீர்கள். ஒரு சிறிய வாழை இலை, அரச இலை, ஆல இலை அல்லது ஒரு சிறிய தட்டின் மீது வைத்துத்தான் விளக்கேற்ற வேண்டும். வாசல் விளக்குகளை ஏற்றிய பிறகு நம் வீட்டுப் பூஜை அறையிலும் சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் இந்த விளக்குகளை முடிந்தவரை தானாக குளிரும் வரை எரியவிடுவது நல்லது. குறைந்தது அரை மணி நேரமாவது அந்த தீபம் சுடர்விட்டு எரிய வேண்டும். அப்படி முழுவதுமாக குளிரவிட நேரமில்லை என்றால் அரை மணி நேரத்திற்குப் பிறகு அந்த விளக்குகளை பூஜை அறைக்கு எடுத்துச் சென்று வைத்துவிடலாம். மிக முக்கியமாக விளக்குகளை குளிர வைக்கும்போது தவறியும் கூட வாயால் ஊதியோ அல்லது கைகளால் வீசியோ அணைக்கக்கூடாது. பூ அல்லது தீபக்குச்சியைக் கொண்டுதான் மெதுவாக குளிர வைக்க வேண்டும். Thirukarthigai தீபத் திருநாள் அன்று மாலை நிறைய விளக்குகள் ஏற்றினாலும் காலையில் வழக்கமாக ஏற்றும் விளக்குகளை ஏற்றத் தவறக்கூடாது. இறுதியாக கார்த்திகை மாதத்தில் தினமும் விளக்கேற்றும் வேளையில் வீட்டில் சண்டை சச்சரவுகள், அபசகுனமான வார்த்தைகள் பேசுவதை தவிர்க்க வேண்டும். எப்போதும் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் தவழும் சூழலை உருவாக்க வேண்டும். இப்படி நாம் கார்த்திகை மாதம் முழுவதும் முறையாக விளக்கேற்றி வழிபடும் போது நம் இல்லத்தில் தெய்வீக அருள் நிலைத்திருக்கும். சிவபெருமானின் அருளும் மகாலட்சுமியின் கடாட்சமும் நிறைந்து நம் குலதெய்வம் நம் வீட்டிற்கு வருகை தரும் என்பது ஐதீகம். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்கள் இல்லங்களிலும் தீப ஒளி பிரகாசிக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீகத் தகவல்களுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.